ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி மோர் ரசம் எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டு அதில் வந்து கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் மிளகு, அப்புறம் கொஞ்சம் கடலைப்பருப்பு, அப்புறம் மோர் வத்தல் இதுவும் போட்டு நல்லாவே வதக்கணும். வதக்கி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம், அப்புறம் நம்ம வந்து வெண்டைக்காய் எடுத்துருக்கோம். வெண்டைக்காய் வந்து ஒரு 10 வெண்டைக்காவை, ஒரு வெண்டைக்காவை ரெண்டாக தான் வெட்டணும், இல்லாட்டினா மூணாக வெட்டலாம். வெட்டி அதையும் அது கூட நல்லா வதக்க ஆரம்பிக்கணும். அப்புறம் கொஞ்சம் கருவாயிலையும் அது கூடயே சேர்த்து நம்ம வதக்க ஆரம்பிச்சிக்கலாம். அப்புறம் 2 பச்சை மிளகாய் இதையும் போட்டு நல்லாவே வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, அதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லாவே வதக்க ஆரம்பிக்கணும். வதக்குனதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக காயத்தூள், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் இது எல்லாமே போட்டு நல்லாவே வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லாவே வெந்திருக்கும். வெந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணால், ஒரு அரை டம்ளர் தண்ணி அது மட்டும் சேர்த்து அந்த வெண்டைக்காவை இன்னும் கொஞ்சம் வேக விடணும். அதுக்கு சொல்லி ரொம்பவும் வேக விடக்கூடாது, முக்கால் பதம் வெண்டைக்காய் இருக்கணும். அந்தளவு வேக வச்சதுக்கப்புறம் ஒரு தக்காளியை வெட்டி அது கூட சேர்த்து நல்லாவே வதக்க ஆரம்பிக்கணும். வதக்குனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு அரை லிட்டர் தயிரை வந்து நம்ம வந்து வாங்கி அதை மிக்சியில் வந்து தயிர் சேர்த்து அப்புறம் அதுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி கொஞ்சம் உப்பும் போட்டு அதை வந்து நல்லாவே அரைச்சி எடுத்துக்கணும். அது வந்து ஒரு வித க்ரீமியாக இருக்கும். அதை அப்படியே நம்ம என்ன செய்யணும்னா, இது கூட அப்படியே ஊற்றிடணும். ஊற்றிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை வந்து அந்த மோர் ரசத்துக்கு வந்து அதை வந்து கொதிக்க விடக்கூடாது. அதை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, அதுக்கு லைட்டாக டேஸ்ட் பார்க்கணும், உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, கொத்தமல்லி இலையை அப்படியே மூடி அப்படியே நம்ம மூடி வச்சிட வேண்டியதுதான். நம்ம எப்போ சாப்பிட்றோமோ அப்போ எடுத்து நம்ம ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், அப்புறம் லைக் பண்ணுங்கள்.